Next, I call our ABBAS MANTHIRI sir to give a short speech between us.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் அனைவரின் மீதும் அந்த இறைவனின் அருள் பொழியப்படட்டுமாக. கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியின் 104வது தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி மற்றும் லண்டன் நாடாளுமன்றத்தில் சிறந்த மனிதநேயர் the best humanitarian award விருது பெற்ற தேசிய செட்டியார்கள் பேரவையின் தலைவர் மரியாதைக்குரிய மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்களை பாராட்டும் நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர், இந்த அதாயி அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் தாரிக் அகமது பிலாலி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, மனிதநேயர் விருது பெற்ற அவர்களை உங்கள் முன்னால் கௌரவிக்கும் விதமாக, பாராட்டும் விதமாக இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவருடன் வருகை தந்திருக்கக்கூடிய மாமா தர்மராஜ் அவர்களுக்கும் மாமா சந்திரசேகரன் ரகுபதி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு உலகின் சிறந்த இங்கிலாந்து நாடாளுமன்றத்திலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த, அதுவும் நமது ஊரைச் சேர்ந்த மாமா அவர்களை அழைத்து ஒரு சிறந்த ஒரு விருது வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அதன் பின்னால் அவருடைய உழைப்பு பல மடங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல, 2019க்கு பிறகு கொரோனா பேரிடர் காலம் இந்திய நாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்களை உயிரை குடித்த ஒரு கொரோனா என்றும் நோய் தொற்று காலத்திலே நாடு முழுவதும் அனைத்துமே முடங்கி போயிருக்கக்கூடிய நிலையிலே கடைகள் கிடையாது, பொருட்கள் வாங்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, மருத்துவமனைகள் நிரம்பி வழியக்கூடிய அந்த நேரத்திலே எதை பற்றியும் கவலைப்படாமல் கோடிக்கணக்கான மதிப்பிலே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு, தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நேரடியாக களத்தில் இறங்கி உணவுப் பொருட்கள், நிவாரணப் பொருட்களை வழங்கி அவர்களுடைய பசியை போக்கிய ஒரு உன்னதமான மனிதர் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். பல கோடி வைத்திருக்கக்கூடிய செல்வந்தர்கள் கூட மறைமுகமாக உதவி செய்திருக்கலாம். ஆனால் களத்தில இறங்கி அவர்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய வேலையை மிக சிறப்பாக செய்த காரணத்தினால்தான் லண்டனில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் கிரேடன் தமிழ்ச் சங்கம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே லண்டன் நாடாளுமன்றத்தின் எரிசக்தி துறையுடைய அமைச்சர் கையால் விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. 10 நாட்களுக்கு முன்பாக கம்பம்வேலி பிரஸ் கிளப் சார்பாக ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலே நாங்களும் கலந்து கொண்ட போது, சாதாரணமாக நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக, மாமா வருவதற்கு முன்பாக ஒரு 4-5 பேர் தான் இருந்தாங்க. அவர் வருகை தந்த பிறகு அந்த மண்டபமே நிறைந்து ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்டவர்கள் வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கி சால்வை அணிவித்து மிகுந்த பாசத்துடன் அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு மிகச்சிறப்பான நிகழ்ச்சி. அன்றைய தினம் முழுவதும் வாழ்த்து மழையிலே, நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம், ஒரு வாழ்த்து மழையில் நனைந்தார் என்ற அந்த வாழ்த்து மழையிலே நனைந்தவர் தான் மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய சேவைகள் யாருக்குமே தெரியல, எங்களுக்கு கூட சரியா தெரியல. ஆனா தகவல் தெரிய வரும்போது இவ்வளவா செஞ்சிருக்காங்க என்று மிகப்பெரிய ஒரு ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. பல்லாயிரக்கணக்கான தோட்ட தொழிலாளர்களுடைய பசியை போக்கியவர் அவர். கொரோனா பேரிடர் காலத்திலே எங்களுடைய பணி என்னவென்று சொன்னால், கொரோனா தொற்றால் உயிரிழந்த தேனி மாவட்டத்திலே 80க்கும் மேற்பட்டவர்களை ஜாதி மதம் பாராமல் நல்லடக்கம் செய்த குழு நாங்கள். பல மக்களை, நோய் தொற்று உள்ளவர்களை மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றோம். அதற்காக எங்கள்கிட்ட ஒரு ஆம்புலன்ஸ் இயங்கி இருக்கு இந்த கம்பத்தில், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக. கொரோனா காலத்தில் நூற்றுக்கணக்கான மக்களை உயிரை காப்பாற்றி அந்த ஆம்புலன்ஸ் பழுதாகி போகும்போது ஒரு உதவி கேட்டிருந்தோம். அதற்காக புதிய ஆம்புலன்ஸ் வாங்குவதற்காக எங்களை தேடி வந்து உதவி செய்த ஒரு மாமனிதர் மாமா ஜெகநாத் மிஸ்ரா அவர்கள். அவரை நாங்கள் எந்த நாளும் எந்த சூழ்நிலையும் நாங்கள் மறக்க மாட்டோம். ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க. இஸ்லாமிய சமூகம் ஏதாவது தேவையா உடனே நேரடியாக வருவாங்க, விசாரிப்பாங்க. தன்னால் முடிந்த அளவை விட கூடுதலாக உதவி செய்யக்கூடியவர் அவர்கள். அதனால் தான் இன்று மரகதம் போல ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். முகத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எப்பயுமே சிரித்த முகத்தோட தான் இருப்பாங்க. அவர் நீண்ட நாள் வாழணும். நம்மளை போலதான் அவரும், உங்களை போலதான் அவரும். ஆனா ஒரு மனிதர் எவ்வாறு வரலாற்றில் வாழ்கிறார் என்று சொன்னால் அவருடைய சேவைகள் தான், மக்கள் மீது அவர்கள் கொண்டிருக்க அன்பு தான், மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகள் தான் அவரை இன்று உயர்ந்த தலைவராக இன்று உயர்த்தி கொண்டிருக்கின்றது. இன்றைய தினம் கூட கம்பம் இலாஹி முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு விழாவை இன்றைக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நலத்திட்ட உதவிகளும் வழங்குகிறார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் அவரை வாழ்த்த வேண்டும். நீங்க சிறியவர் கூட இருக்கலாம், அவர் நீண்ட ஆயுளுடன் நீண்ட ஆரோக்கியத்துடன் பல ஆண்டுகள் வாழ வேண்டும் என நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.